வணக்கம், மதுரையிலிருந்து உங்கள் உதயா, உங்களில் ஒருவன் உதயா. ஒரு நண்பர் எனக்கு அனுப்பியிருக்காப்புல, அண்ணா திமுக கட்சி எனக்கு ரொம்ப பிடிக்கும்னா, பட் அண்ணன் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் வந்து மகளிருக்கு பல திட்டங்கள் சூப்பராக நிறைவே நிறைவேற்றிக்கிட்டே வராங்க, அதனால ரொம்ப பிடிக்கணும். அதனால நானும் கட்சியில் திமுக கட்சியில் வந்து சில சில பண்ணிக்கிட்டே இருக்கேன்னா எனக்கு பொறுப்பு கொஞ்சம் கொடுத்தா நல்லாயிருக்கும். ஏன்னா எனக்கு வந்து கட்சியில் அம்மா அப்பா யாருமே கட்சி அரசியலில் கிடையாதுடா, நான் தானா ஆசைப்பட்டிருக்கேனா, பட் மக்களுக்கு நிறையா சேவை பண்ணணும்னு எனக்கு ஒரு ஆசைண்ணா, கட்சியிலேருந்து நிறையா பண்ணணும்னு எனக்கு ஒரு ஆசை இருக்குண்ணா அப்படின்றப்ப என் நண்பருக்கு தான் அந்த வீடியோ. நீங்கள் இப்போ உழைச்சிக்கிட்டே இருங்க, கண்டிப்பாக ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் வந்து பொறுப்பு காட்டிங்க, மக்களுக்கு உங்களுக்கு கட்சி பிடிச்சிருக்கா அதை வச்சு நீங்கள் பண்ணிக்கிட்டே இருங்க கண்டிப்பாக. ஏன்னா நம்ம வந்து நம்ம உண்மையிலேயே வந்து இங்கே மதுரை மதுரையில் வந்து யாரை வச்சு நம்ம இவங்களை இவங்களை பார்த்து நம்ம வந்து முன்னேறணும், கண்டிப்பாக அவங்கள பார்த்து போராமப்படணும். ஏன் அப்படின்னா வந்து நம்ம பத்திரத்துறை அமைச்சர் மதிப்புக்கு மரியாதைக்குரிய அண்ணன் பி மூர்த்தி அவர்கள் வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க, அவருக்குன்னா பின்னணி எதுவுமே கிடையாது. பட் என்ன அப்படின்னா கிராமம், சின்ன கிராமம், வெளிச்சநத்தங்கிற கிராமத்திலேருந்து வந்தவர் தான் அவர். அந்த கிராமத்தையே திரும்பி பார்க்க வச்சிட்டாரு. எந்த ஸ்டேட்டாக இருந்தாலும் எந்த மாநிலமாக இருந்தாலும் அந்த அவரை தெரியாத ஆளுகளே, மூர்த்தி பத்திரத்துறை அமைச்சர்னா தெரியாத ஆளுகளே கிடையாது. பட் அவர் பேக்ரவுண்ட் யாருமே கிடையாது, கட்சியில் அரசியல் அம்மா அப்பா யாருமே கிடையாது. இன்னொரு விஷயம், அவள் கால் படாத இடமும் கிடையாது, அவர் கண்ணீர் சிந்தாத இடமும் கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டவர். ஏன் அப்படின்னா அவர் சின்ன வயசுலேருந்தே அரவணைப்பு, தாய் அரவணைப்பு கிடையாது அவருக்கு வந்து. பட் இன்னொன்று என்ன அப்படின்னா சொந்தமும் அவருக்கு அந்த அளவு அரவணைப்பு கிடையாது. தனியாக இருந்து உழைப்பு, உயர்வு, முன்னேற்றம், இதுதான் அவருக்கு வந்து உண்மையிலேயே உண்மை. உழைப்பு, உயர்வு இது வந்து அவருக்கு தான் செல்லும். அண்ணன் பத்திரத்துறை அமைச்சர் மூர்த்தி அண்ணனுக்கு இதை இது இதை பார்த்தே நம்ம அழகாக நிறையா பண்ணலாம். ஏன்னா நமக்கு வந்து யாருமே தேவையில்லை, நமக்கு வந்து அம்மா அப்பா கட்சியில் இருக்கணும்னு ஆசை இல்லை, எதுவுமே தேவை கிடையாது. நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், உங்களுக்கு கட்சியில் வரணும், நல்லா மக்களுக்கு செய்யணும்னு நினச்சா கண்டிப்பாக வாங்க, கை கொடுக்க நம்ம திமுக நண்பர்கள் இருக்காங்க, பெரிய தலைவர் இருக்காங்க, கண்டிப்பாக உங்கள் இதை பார்த்துக்கிட்டே தான் இருப்பாங்க. வரும், நீங்கள் பண்ணிக்கிட்டே இருங்க, கண்டிப்பாக ஒரு நாள் வரும். ஏன்னா இவ்வளோ இவ்வளோ தூரம் அவர் வந்து கஷ்டப்பட்டு இவ்வளோ தூரம் வந்திருக்காருங்கும்போது அதனால் நமக்கு பெருமை, மதுரைக்கே பெருமை தான். இவ்வளோ தூரம் இருந்து நம் நம்ம பேர் வந்து நம்ம ஏரியாவுக்கு தாண்டி போனால் தெரியாது. ஏன்னா இப்போ உள்ள என்னென்னா பெத்த தாய் தப்பனும் இல்லாட்டினாலே பிள்ளைய வந்து தப்பான வழியில் போகிறவங்க இப்போ உள்ள நிலவரம் அப்படி இருக்குது. பட் ஸோ தாய் தப்பாவும் கொஞ்சம் இது இல்லாமல் சொந்தம் அரவணைப்பு இல்லாமல் தனியாக வந்து உலகத்தை திரும்பி பார்க்க வச்சார். இதுதான் அண்ணனுக்கு வந்து உண்மையிலே இளைஞர்கள் சார்பாக அண்ணன் பத்திரத்துறை அமைச்சர் மூர்த்தி அண்ணனுக்கு மிகப்பெரிய நன்றி அதிகம். அவரை பார்த்து தான் நம்ம வளரணும். ஏன்னா இவ்வளோ தூரம் மக்களுக்கு செஞ்சுட்டு மதுரையிலேயே வந்து அவரை தெரியாத நாடே கிடையாது.